பெண்கள் பூ வைத்துக் கொள்ள அனுமதி இல்லாத சன்னதி எங்குள்ளது? எதனால் இந்த கட்டுப்பாடு என்பதை பார்க்கலாம் வாருங்கள். இறைவனை வணங்க செல்லும் பொழுது நல்ல நறுமணம் உள்ள மல்லிகை, பிச்சிப்பூ, தாமரைப்பூ மற்றும் செவ்வரளி, பன்னீர் அரளி போன்ற பல்வேறு வகையான பூக்களை வாங்கி செல்வது வழக்கம். அதேபோல் பெண்கள் கோவிலுக்கு சென்றாலோ அல்லது வேறெங்கும் நிகழ்ச்சிகளுக்கு அலுவலகத்திற்கு சென்றாலோ அவரவர் பொருளாதார வசதிக்கேற்ப தலையில் பூச்சூடி செல்வதை பார்த்திருப்போம். அவ்வாறு பூச்சூடி செல்லும் பொழுது இயல்பாக பெண்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் இனம் புரியாத மகிழ்ச்சியும் ஏற்படுவதுண்டு. அதனாலேயே வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் தங்கள் வீட்டில் இருக்கும் பெண் குழந்தை அல்லது பெண்கள் தலையில் பூச்சூடிய பின்னரே வெளியில் செல்ல வேண்டும் என்ற பழக்கத்தை கடைபிடித்து வந்தனர். இந்நிலையில் பெண்கள் தலையில் பூச்சூடி வருவதற்கு தமிழகத்தில் உள்ள கோவில் ஒன்றில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த தடையிலும் வித்தியாசமாக அந்த கோயிலின் ஒரு குறிப்பிட்ட சன்னதிக்கு செல்லும் பொழுது மட்டும் பெண்கள் பூச்சூடி வருவதை தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரம்மா, விஷ்ணு, சிவன், பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி என அனைவரும் மூலஸ்தானத்தில் கைலாய காட்சியில் வீற்றிருக்கிற ஸ்தலமாகவும் திருஞான சம்பந்தர் அவதரித்த ஸ்தலமாகவும் இருக்கின்ற sirkazhi யில் அமைந்துள்ள thoniyappar கோவிலில் இருக்கும் Sattainathar சந்நிதியில்தான் அத்தகைய வித்தியாசமான தடை உள்ளது. காசியில் பாதி காளி என்ற பழமொழி இந்த கோவிலின் பெருமைக்காகவே கூறப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் காசியை விட மிக பெரிய பைரவ கோயிலாக இக்கோயில் திகழ்கின்றது. 18 சித்தர்களில் ஒருவராக இருக்கின்ற சட்டைமுனி சித்தர் thoniyappar கோவிலில்தான் ஜீவ சமாதியாக உள்ளார். சட்டைமுனி சித்தரின் ஜீவ சமாதிக்கு மேலே உள்ள பீடத்தின் உச்சியில் சட்டைநாதரை தரிசிக்க முடியும். வெள்ளிக்கிழமைகளில் இரவு 10 மணிக்கு மேல் இந்த பீடத்தில் அபிஷேகம் நடைபெறும். அதையடுத்து இரவு 12 மணிக்கு மேல் புனுகு சட்டம் சாத்தி வடைமாலை அணிவித்து பாசிப்பருப்பு பாயாசம் நைவேத்தியம் செய்யப்படுகிறது. அப்பொழுது சட்டைநாதரை தரிசிக்க செல்லும் ஆண்கள் சட்டையை கழற்றிவிட்டு தரிசித்த பின்னர் போட்டுக்கொள்ள வேண்டும். பெண்கள் தங்கள் தலையில் இருக்கும் பூவை எடுத்து வைத்து சென்று சட்டநாதரை தரிசிக்க வேண்டும். அதன் பின்னர் தங்கள் தலையில் பூவை சூடிக்கொள்ள வேண்டும் என்ற விதிமுறையை கடைபிடிக்கப்படுகிறது. வாமனமூர்த்தி அவதாரத்தின் போது மகாபலி மன்னனிடம் 3 அடி இடம் கேட்டு வாங்கிய மகாவிஷ்ணு செருக்கடைந்தார்.
அப்பொழுது வடுகநாதர் விஷ்ணுவின் மார்பில் அடித்து வீழ்த்தினார். அதனால் மகாலட்சுமி தனக்கு மாங்கல்ய பிச்சை அளிக்கும்படி சிவபெருமானிடம் வேண்டினார். அதன் பெயரில் சிவபெருமானும் அவ்வாறே அருள் புரிந்ததால் மகாவிஷ்ணு மீண்டும் உயிர் பெற்று இறைவனை வணங்கினார். மேலும் தனது தோலையும் எலும்பையும் அணிந்து கொள்ளும்படி மகாவிஷ்ணு சிவபெருமானிடம் வேண்டினார். அதன்படி சிவபெருமானும் மகாவிஷ்ணுவின் எலும்பை கதையாக கொண்டு தோலை சட்டையாக போர்த்தி கொண்டு அருள் செய்ததால் Sattainathar என்று அழைக்கப்படுகின்றார். சட்டைநாதரிடம் மகாலட்சுமி தனக்கு மாங்கல்ய பிச்சை கேட்கும் பொழுது தலையில் பூ எதுவுமின்றி மிகவும் வாடிய முகத்துடன் இருந்ததால் இந்த சன்னதிக்கு வரும் பெண்கள் தங்கள் தலையில் பூச்சூடாமல் வர வேண்டும் என்று கூறப்படுகின்றது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை இரவு 10 மணிக்கு மேல் அர்த்தஜாம பூஜை முடிந்தவுடன் சட்டைநாதருக்கு புனுகு எண்ணெய் சார்த்தி நெய்யில் செய்த வடை பாயாசம் நெய்வேதனம் செய்யப்படுகிறது. இந்த பூஜையை காண்பது மிகவும் விசேஷமாகும். சோழர்களால் கட்டப்பட்ட இக்கோவிலில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள் புரிகின்றார். தேவார பதிகம் பெற்ற ஸ்தலங்களில் அதிகமான பதிகங்கள் பாடப்பெற்ற ஸ்தலமாக sirkazhi இருப்பது சிறப்பாக கருதப்படுகின்றது. திருஞான சம்பந்தர் தனது முதல் தேவார பாடலை சீர்காழியில்தான் பாடியது குறிப்பிடத்தக்கது. முன்னொரு முறை ஊழி காலத்தில் 64 கலைகளை உடையாக அணிந்து பிரணவத்தை தோணியாக அமைத்து உமாதேவியுடன் சிவபெருமான் உலகை வலம் வந்தார். அப்பொழுது உலகில் அனைத்து இடமும் அழிந்திருக்கையில் sirkazhi மட்டும் அழியாமல் இருந்ததால் இதுவே மூலதனம் என்று உமாதேவியிடம் கூறி சிவபெருமான் இங்கு தங்கினார். தோணியை இயக்கி வந்ததால் இறைவனுக்கு thoniyappar என்று பெயர் ஏற்பட்டது. சிவபெருமானை வணங்கி மீண்டும் படைப்பு தொழிலை பிரம்மா ஆரம்பித்ததால் சிவபெருமானுக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்ற பெயரும் ஏற்பட்டது. இவ்வளவு அழகான வரலாற்று சிறப்பை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பிரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரிந்திட செய்யுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.